Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் சப்பாத்தி சாதத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக கறிக்குழம்பு சுவையில் காலிஃப்ளவர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் 2 கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரும்போது கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு சின்ன காலிஃப்ளவர் பூ எடுத்திருக்கேன். இது இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொதிக்கிற தண்ணியில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். 2 நிமிஷம் கொதிச்சாலே போதும். இப்போ இதை எடுத்து நம்ம வந்து வடிகட்டிட்டு ஒரு வடிசல்ல போட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் 1 டீஸ்பூன் மல்லி, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் சோம்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகு, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு இதை லேசாக வந்து வறுத்துக்கலாம். இதை வறுத்தது இது கூட ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூட 2 தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சதும் இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் அளவாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்து தேங்காயை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி நைஸான விழுத அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் நம்ம ஒரு வாணலி வச்சுக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம ஏற்கனவே வடித்து வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்போது நல்லாயிருக்கும், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை இந்த எண்ணெயிலேயே நல்ல ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த மாதிரி காலிஃப்ளவரை நம்ம வதக்கிட்டு செய்யும்போது நல்லா அதில் மசாலா பிடிக்கும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போது நம்ம எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்ற வேணாம். இந்த எண்ணெயிலேயே ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கூட ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரம் வெங்காயம் வந்து வதங்கி வரும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நிறம் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா நிறம் மாறினதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக வாசனைக்காக புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினா இலை இருந்தால் ஒரு 4 இலை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க.
கூடவே ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதில் நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அரைச்ச அந்த மசாலா அரைச்ச ஜார்லேயே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த திக்னஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது. அதனால் இன்னும் நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை நம்ம மூடி போட்டு மூடி ஒரு 6-7 நிமிஷம் நல்லா இதை கொதிக்க வச்சுக்கலாம். மீடியம் ஹீட்டில் கொதிக்க வச்சுக்கோங்க. அப்பப்போ மூடியை திறந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ சரியாக ஒரு 6 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நல்ல ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிருச்சு. நம்ம வந்து காலிஃப்ளவர் பூ வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கையில் எடுத்து அழுத்தி பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா டேஸ்டியான காலிஃப்ளவர் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. கறி குழம்பு மாதிரியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.